தொடர்ந்து உயர்ந்து வரும் முட்டை விலை குறித்து தமிழ்நாடு கோழி பண்ணையாளர்கள் சங்க செயலாளர் சுந்தர்ராஜிடம் நமது செய்தியாளர் ஸ்ரீதர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாமக்கல் மண்டலத்தில் கடந்த பனிரெண்டு நாட்களில் முட்டை விலை படிப்படியாக உயர்ந்து எழுபத்தஞ்சு காசுகள் உயர்ந்து ஒரு முட்டையின் கொள்முதல் விலை ரூபாய் அஞ்சு புள்ளி ஐம்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. முட்டை விலை உயர்வு குறித்து நம்மளிடம் பேசுவதற்காக தமிழ்நாடு கோழி பண்ணையாளர்கள் சங்க செயலாளர் சுந்தர்ராஜ் நம்மளிடம் இருக்காங்க. சார் வணக்கம். கடந்த பன்னிரெண்டு நாட்களில் வந்து முட்டை விலை உயர்ந்துட்டு வருது, என்ன காரணத்துக்காக உயர்ந்துட்டு வருது, இன்னும் மேலும் உயர வாய்ப்பு இருக்கா?
வணக்கம். கடந்த பன்னிரண்டு நாட்களில் எழுபத்தைந்து பைசா உயர்ந்து ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாக தேசிய விலை நிர்ணயக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புள்ளது. இந்த உயர்வுக்கான காரணம் புது வருட பிறப்பு, கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள், கார்த்திகை தீபம் முடிவுற்றது போன்ற பண்டிகை முடிந்துவிட்டது. புது நியூ இயர்க்காக கேக் ஆர்டர், பே பேக்கரி போன்றவைகளுக்கு கே நிறைய முட்டைகள் தேவைப்படுவதால் இந்த விலை உயர்வு. வடகிழக்கு மாநிலங்களில் குளிர் அதிகமாக உள்ளதால் வடகிழக்கு மாநிலங்களுக்கு முட்டை நிறைய தேவைப்படுகின்றது. நாம் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். பங்களாதேஷ்க்கு முட்டை தேவைப்படுகின்றது, நாம் இங்கிருந்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம். அண்டை நாடுகளான சிலோன், அரபு கண்ட்ரிஸ் போன்ற நாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு முப்பது லட்சம் முட்டை இரண்டு மாதங்களாக தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
சார், இப்போ வந்து ஒரு முட்டை வந்து ஐம்பது ரூபா அஞ்சு ரூபா ஐம்பது காசுகள் வந்து விலை நிர்ணயம் செஞ்சுருக்கீங்க. இன்னும் அந்த முட்டை விலை வந்து உயர வாய்ப்பு இருக்குதா? இது எப்படி நாம நாமக்கல் மண்டலத்தில் போதுமான முட்டை உற்பத்தி நடக்குதா சார்?
மேலும் முட்டை விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நாமக்கல் மண்டலத்தில் நாள் ஒன்றுக்கு ஐந்தரை கோடி முட்டை உற்பத்தியாகின்றன. இந்த உற்பத்தி செய்கின்ற முட்டை தினந்தோறும் கம் முழுவதுமாக மற்ற மாநிலங்களுக்கும் கேரளா, தமிழகத்திற்கு தினந்தோறும் அழிந்து விடுகின்றன. முட்டை பற்றாக்குறையாகத்தான் உள்ளது.
இல்லை, இன்னும் உயர வாய்ப்பு இருக்கா சார்?
மேலும் உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒரு ஐந்து ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா வரை கூடிய விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
நன்றி சார். அதாவது வந்து நாமக்கல் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய ரேட்டு வந்து ஒரு முட்டையின் கொள்முதல் விலை அஞ்சு ரூபாய் ஐம்பது காசுகளாக இருக்குது. வரும் நாட்களில் அஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுகள் உயர வாய்ப்பு இருப்பதாக தமிழ்நாடு கோழி பண்ணையாளர் சங்க செயலாளர் சுந்தராஜ் தெரிவிச்சிருக்காங்க. News seven Tamil செய்திகளுக்காக நாமக்கல்லில் இருந்து ஸ்ரீதர்.